tiruppur மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணி சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணி சார்பில் கறிக்கோழி உற்பத்தியாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பணப்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி கலந்து கொண்டார். கறிக்கோழி நிறுவனங்களின் குஞ்சு, தீவனம், மருந்து, ஆலோசனைகள் என அனைத்துமே நிறுவனங்களின் மேற்பார்வையில் நடக்கின்றது. மேலும் நிறுவனங்களே வளர்ப்பு கூலியை நிர்ணயம் செய்து வருகின்றது. தரம் குறைந்த குஞ்சுகள், தீவனம் ஆகியவற்றை கொடுத்து கோழிகள் இறக்கும் பொழுது நட்டத்தை விவசாயிகளின் தலையில் கட்டுவது என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. நிறுவனங்கள் கோடி மேல் கோடிகள் குவித்து லாபத்தை பெருக்கிக் கொண்டிருக்க, கூலிக்கு கறிக்கோழி வளர்க்கும் விவசாயிகள் பெரும் நட்டத்தோடு கறிக்கோழி வளர்ப்பு தொழிலை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். வருடத்திற்கு 6 முறை குஞ்சுகளை வளர்க்க கொடுத்த நிறுவனங்கள் தற்போது சராசரியாக 4 முறை கூட கொடுப்பதில்லை. இதனால் பெற்ற கடனையும் கட்ட முடியவில்லை. அடிப்படை கூலியாக கிலோவிற்கு 12 ரூபாய் பெற வேண்டிய விவசாயிகள் 2019ஆம் ஆண்டு வரை 3 ரூபாய் 50 பைசாவும், 2020ஆம் ஆண்டு முதல் 6 ரூபாய் 50 பைசாவும் வளர்ப்பு கூலியாக பெற்று வருகின்றனர். தொடர்ச்சியாக கடுமையான நஷ்டத்தில் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் கூலி உயர்வு குறித்து கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கறிக்கோழி வளர்ப்புக்கு விவசாயிகளுக்கு கிலோவிற்கு 15 ரூபாய் அடிப்படை கூலியாக வழங்க வேண்டும். கறிக்கோழி பண்ணைகளுக்கு கட்டணமில்லாமல் தமிழ்நாடு அரசு மின்சாரம் வழங்க வேண்டும். தரம் குறைந்த தீவனங்களை வேறு பண்ணையிலிருந்து எடுத்துக் கொண்டு வர விவசாயிகளை நிறுவனங்கள் நிர்பந்திக்க கூடாது. ரிட்டன் தீவனத்தை எடுத்து சென்று தரம் உயர்த்தி மீண்டும் நிறுவனங்களை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். கோழி பண்ணையில் அடியில் விரிக்கும் பேப்பர், தென்னை நார் மஞ்சி, கருப்பட்டி, நிலக்கரி உள்ளிட்டவற்றை நிறுவனங்களை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கறிக்கோழி பண்ணை விவசாய அணியினுடைய ஆலோசனை கூட்டம் பல்லடத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் தொடர்ச்சியாக நிறுவனங்களால் நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் விவசாயிகளுடைய பல்வேறு கோரிக்கைகளுக்கு தனித்தனி அணிகளை உருவாக்கி பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்காக இந்த அணி உருவாக்கப்பட்டு முதல் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக குறைந்தபட்ச வளர்ப்பு கூலியாக விவசாயிகளுக்கு கிலோவுக்கு ரூபாய் 15 வழங்க வேண்டும். எப்படி விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாமல் உரிமை மின்சாரம் வழங்கப்படுகிறதோ அதே போல கறிக்கோழி பண்ணைகளுக்கும் கட்டணம் இல்லாமல் உரிமை மின்சாரம் தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். அந்த நிறுவனங்கள் விவசாயிகளை சுரண்டுவதற்காக கண்டுபிடித்திருக்கக்கூடிய அந்த ஃபீடு கன்வர்ஷன் ரேஷியோ என்னக்கூடிய அந்த FCR முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10 தீர்மானங்களை நாங்கள் இங்கு நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த 10 தீர்மானங்களை அமல்படுத்துவதற்காக நமது இந்த அணியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கறிக்கோழி பண்ணையாளர்களை ஒருங்கிணைப்பு செய்வதற்காக மண்டல வாரியாக கூட்டங்கள், மாவட்ட வாரியாக கூட்டங்களை எல்லாம் நடத்தி பொறுப்பாளர்களை நியமித்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசினுடைய தலையீட்டின் பேரில் முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச கூலியாக 15 ரூபாய் பெற்றுத்தரும் வரையிலும் தொடர்ச்சியாக கறிக்கோழி பண்ணை விவசாய உரிமைகளுக்காகவும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கறிக்கோழி பண்ணை விவசாய அணியின் சார்பில் நாங்கள் அயராது பாடுபடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.